இன்றைக்கி நம்ம புதுசாக வாங்கின இடிக்கல்ல முதல் தடவை use பண்றதுக்கு முன்னால் எப்படி சீசனிங் பண்ணுறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக நான் பச்சரிசி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பச்சரிசியை வந்து எடுத்து இந்த இடிக்கல்ல வந்து வச்சு நல்லா ஸ்க்ரப்பிங் மாதிரி கொடுத்து நல்லா அந்த அரிசியை நல்லா அரைச்சிக்கணும். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற கருங்கல் துகள்கள், டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வந்து போயிடும். நல்லா ஸ்க்ரப்பிங் கொடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா இந்த அரிசி அரிசி மாவெல்லாம் நல்லா அரைச்சதுக்கப்புறம் நல்லா கையால் வந்து அந்த இடிக்கல்லில் வந்து நல்லா சீசனிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ள எக்ஸ்ட்ரா இருக்கிற கருங்கல் துகள்கள் அப்புறம் அந்த டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் எல்லாமே போயிடும். அதை கழுவி எடுத்துகிட்டு நல்லா ஒரு ட்ரை கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டோம் அப்படின்னா அது use பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம இது ஃபஸ்ட் டைம் வந்து use பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணி use பண்ணோம் அப்படின்னா நமக்கு use பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிருச்சு. இப்படி தான் இந்த இடிக்கல்ல சீசனிங் பண்ணணும்.